இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Kumbakonam authentic dish, Kumbakonam Kadappa. இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, 2 மீடியம் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். ஒரு சின்ன டம்ளர் பைத்தம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி, உப்பு. இதுக்கு ஒரு அரவை அரைக்க போகிறோம். அதுக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலையும் கசகசாவையும் ஊற வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரவை அரைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் விட்ருக்கேன். இந்த எண்ணெயில் தான் ஆக்சுவலாக பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் தாளிப்பு போடணும். ஆனால் சாப்பிடும்போது டிஸ்டர்பாக இருக்குங்கிறதுனால நான் தேங்காய் அரவை கூட சேர்த்து அரைச்சிட்டேன். அதே போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தனியாக போடாமல் அந்த அரவையிலேயே சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக வெங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கிடுத்து. இதுக்கு நல்லா செவக்க வேகணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போ இது கூட நம்ம இந்த அரைச்ச அரவையே போடுறோம். அதாவது தேங்காய், பொட்டுக்கடலை, கசகசா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, பட்டை, லவங்கம், ஏலக்காய் சாமான் இதை போட்டு ஒரு வதக்கு வதக்குறோம். நம்ம போட்ட தேங்காய் அரவை ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து பச்சை வாசனை போயிடுத்து. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பைத்தம்பருப்பு அதை போட்டுட்டு அது கூடவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதையும் போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொஞ்சம் மஞ்சப்பொடி, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, இது எல்லாம் போட்டு நல்லா கலந்து இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு லூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட கும்பகோணம் கடப்பா ரெடி. இதில் கடைசியாக கொத்தமல்லி தூவிட்டு, இன்னும் ஒரு ஹைலைட்டான விஷயம், இந்த கடப்பாவுக்கு எலுமிச்சம்பழம் புழியணும். இதை நிறையா பேர் பண்ணுறதில்ல. பட் ஒரிஜினல் கும்பகோணம் கடப்பான்னா ஃபினிஷிங் டச்சு எலுமிச்சம்பழம் புழியணும். இப்போ இந்த கடப்பா கும்பகோணத்தில் நிறையா கடைகளில் கிடைக்கிறது. பாரம்பரியமான கடைகளில் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை வாரத்துக்கு 2 நாள் பாரம்பரியமான ஹோட்டல்களில் போடுவாங்க. இதுதான் இந்த கடப்பாவோட சிறப்பு.
இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.